அம்பிகாவதி அவர்களே, என்னுடன் இருக்கும் ஸ்டாலின் குமார் அவர்களே, ஆனந்த் அவர்களே, அண்ணன் இளைஞரணி செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களே, மாணவர் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களே, அண்ணன்
ஏ, அவ மட்டும்தான் உன்னோட இருக்கானா?
முதல் கையெழுத்து போட்டு அமைதிப்படை அம்மாவாசை நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படி ஒரு அம்மாவாசைன்னா அண்ணன் வடக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை தலைமை தாங்கும் நமது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற மத்திய மாவட்ட கழகத்தின் செயலாளர் ஆர் அண்ணன் அவர்களே, வைரமணி அவர்களே, எதுவாக இருந்தாலும் முதல்ல கையெழுத்தாக இருந்தாலும் வழிநடத்துவதாக இருந்தாலும் நடத்துகின்ற அண்ணன் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வைரமணி அவர்கள், காடுவெட்டி தியாகராஜன் அவர்களே, எனது மாவட்டத்தின் துணை செயலாளர் அண்ணன் முத்துசெல்வன் அவர்களே, அண்ணன் அல்லூர் கருணாநிதி அவர்களே, எனது தொகுதியில் நகர செயலாளர், நகர துணை செயலாளர் பாலமுருகன் அவர்களே, அண்ணன் செல்வலிங்கம் அவர்களே, நம்மளையெல்லாம் சிறப்பாக சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கும் அண்ணன் மேயர் நகர மாநகர செயலாளர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, நமது பாராளுமன்ற பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அருண் நேரு அவர்களே, உறுப்பினர்களுக்கும் நன்றி சொல்லி வருகை உங்களை எல்லாம் வரவேற்று மகளிர் அணி தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்க வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
தோழிகள் தான் அவன்.
சகோதரிகளே, உங்களை எல்லாம் வரவேற்று காடுவெட்டி தியாகராஜனா இருக்கட்டும், ஸ்டாலின் குமாரா இருக்கட்டும், கதிரவனா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், லால்குடி சவுந்தரபாண்டியனா இருக்கட்டும், நாங்களாம் கீழே இருக்கிற பேப்பர் மாதிரி தான். மேல ஒரு பட்டமா பறக்கிறோம்னா அங்க இருக்கிற செயலாளர், பிரதிநிதி, ஒன்றிய செயலாளர், இந்த பொது உறுப்பினர்களால தான் நாங்கள் பட்டமா பறந்துட்டு இருக்கோம். ஏன் பட்டமா பறந்துட்டு இருக்கோம்? நீங்களும் நூலா இருக்கிறவங்கலாம் நீங்க நாங்க பட்டமா பறந்துட்டு இருக்கோம். நூலு வந்தீங்கன்னா நாங்க கீழே பேப்பர் தான். ஆகையால உங்களை ஊக்குவிக்கிறது தான் அமைச்சர் கூப்பிட்டுருக்காங்க. 1.5 ஆண்டு காலம், நான் 4 ஆண்டு காலம் கடந்துட்டோம். இன்னும் 1.5 ஆண்டு காலம் இந்த பொது உறுப்பினர்களும் நல்ல பொது பொலிவோட நல்ல வசதி வாய்ப்பு உங்களை எல்லாம் உருவாக்கி அடுத்த முறையா நம்ம சட்டமன்ற தேர்தலில்
எனக்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணுமா கேட்டுக்கோங்க.
234 தொகுதியும் ஜெயிக்கணும்.
நீங்க பாத்தீங்கன்னாக்கா என் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய செயலாளர் மாத்தூர் கருப்பையாக இருந்தாலும், அண்ணன் ராமகுமாராக இருந்தாலும், தம்பி ஆரோக்கியசாமியாரும் தண்ணீரோட இருக்கிறாங்க. கதிர்வேல் ஒரு ஆள் மட்டும் தான் சுதாரிக்கணும் இருக்க, நீ சுதாரிச்சுக்க, உனக்கான எதை வேணாலும் செய்ய தயார் இருக்கிறேன். இந்த கிளை செயலாளர் பகுதி எல்லாம் தொய்வாக இருக்கிறார்கள். இந்த இருக்கிற இந்த ஒன்றரை ஆண்டு காலத்திலே இந்த கிளை செயல் பிரதிநிதி எல்லாம் சேர்ந்து தூக்கி அவர்களெல்லாம் உயிர் உண்டாக்கி நம்ம தேர்தலுக்கு ஆயத்தப்படுத்துவோம் என்பதை கூறி ஆனந்து கொண்டவர்களெல்லாம் நல்ல ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதுக்கு நேரா நானே நிக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுறான்னு சொல்றான். ஏன்டா அவனும் மக்களை கூப்பிட்டு எத்தனை ஒன்றிய செயலாளர் வந்துருக்கான், அவன் அவன் தொகுதி ஒன்றிய செயலாளர் மட்டும் கூப்பிடுறான் பாரு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.